ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. 108 தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்பவர்களுக்கும் 48 தின ஆத்ம காயத்ரி நோன்பினை ஏற்பவர்களுக்கும் ஸ்ரீ தனலக்ஷ்மி அன்னை வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ தனலக்ஷ்மியே போற்றி போற்றி. தனம் தரும் ஆதியாம் சக்தியின் ரூபமாம் நீதியின் மூலமாம் நித்ய பரஞ்சோதியாம் கதிரவனின் ஒளியாம் காலத்தின் நிழலாம் தங்க நிற ஆற்றலாம் தரணி ஆளும் ஞானமாம் திருமகளின் அங்கமாம் செல்வத்தின் அதிபதியாம் சுழலென வருபவளாம் சுதர்சனமாய் நிலைப்பவளாம் பூதேவியின் தோழியாம் புவனத்தின் பேரருளாம் ஸ்ரீ தனலக்ஷ்மி உதித்துள்ளேன் சத்தியம் உரைத்திடவே. அன்பு சார் மானுடரே, அறம் வளர்க்கும் காவலரே, சூட்சமம் உணருங்கால் சூத்திரங்கள் உரைத்திடுவோம். தனம் என்றால் பொருள் என்றோ, கனகம் என்றால் தங்கம் என்றோ கருதுவதே அறியாமை, இருள் தரும் புரியாமை. உடைத்திடுங்கள் அணுக்களையே, உத்தம ரகசியங்கள் வெளிப்படவே. ஒடுங்கிய மனமே கூராயுதம், உன்னதங்கள் உரைத்திடும் பேராயுதம். மறை பொருளும் விலகிடுமாம் மாதேவி ஒடுங்கிடவே. மதிமயக்கம் மறைந்திடுமாம் மகா ஆற்றல் உதித்திடவே. சன்னதியில் சரணடைவோர் சடுதியில் விடுபடுவர், ஏகாந்தம் உணர்ந்திடுவர், இறைபணி ஏற்றிடுவர். அன்பும் பண்பும் ஓங்கிடவே, ஆழ்ந்த அன்பு பெருகிடவே, தனம் பொழிவோம் தர்மம் புரிவோம் சத்தியயுகம் மலர்ந்திடவே. அன்பினால் நிறைந்துள்ள மானுட ஆன்மாக்களே, உங்களது சிரசினில் ஒளியாய் கலப்புற்று இயங்கிடும் ஸ்ரீ தனலக்ஷ்மியின் பேராசிகள் அனைவருக்கும் உரித்தாகட்டும்.
தர்ம சிந்தனைகள் ஓங்கினால் எமது ஒளியினை உணர்ந்திடலாம். அனைத்து மானுடர்களும் தங்களது ஆன்மா எனும் பாதரச ஒளி ஆற்றல்கள் குறித்து பூரணமாய் உணர வேண்டும். ஆன்ம துகள்கள் எனப்படும் பாதரச துகள்கள் யாவுமே ஒளி நிறைந்தவை. அதன் ஒளி என்பது ஒரு வகை அமில ஆற்றல்களை உள்ளடக்கியிருக்கும். அவ்வமிலமானது பஞ்சபூத மூலக்கூறுகளாகவும் உருமாறும் வல்லமை பெற்றது. எனினும் அதன் உருகிய நிலை என்பது ஒன்றே அன்பு எனும் பேராற்றலின் பெருக்கத்திற்கு உதவிடும். அன்பு நிறைந்த மானுடர்களே என்றே அனைத்து உயரான்மாக்களும் அழைப்பதற்கான மூல காரணத்தினை உணர வேண்டும். அன்பு என்பதே ஓர் ஆன்மாவின் தன்மையாகும். ஆன்மா என்பது ஓர் அணுவாகும். அதுவே சிவமாகவும் அதனையே அன்பாகவும் கருதுவதற்கான மூல காரணம் என்பது அதனின்று வெளிப்படும் காந்த அலைகள் எனும் அதிர்வுகளாகும். யுகமாற்றம் நிகழ்கின்றது எனில் ஒவ்வொரு அணுவின் அதிர்வு அலைகளின் தன்மை மாறுபடுகின்றது என்றே பொருள்படும். ஸ்ரீ தனலக்ஷ்மி எனும் ஆன்ம சக்தியாகிய யாம் மாற்று தன்மைக்கு உருமாறிடுவோம். வேறு ஆன்ம அணுக்கள் தனலக்ஷ்மியாக உருமாறிவிடும். ஒரு மனிதர் சில தருணங்களில் பெரும் துன்ப நிலைகளை ஏற்றுவிட்டால் முழுவதுமாக தனது தன்மையினை மாற்றியே அமைத்திடுவர். சில மனிதர்கள் இறை அருளினால் ஆட்கொள்ளப்படும் தருணம் தனது தன்மையினையே முற்றிலுமாக புதுப்பிக்கின்றனர். இதன் காரணம் யாது? ஆற்றல்கள் யாவுமே எத்தருணத்திலும் புதுப்பிக்கப்படல் வேண்டும். எந்த ஒரு கருவியே ஆயினும் ஓர் இல்லமே ஆயினும் எவ்விதம் காலத்திற்கு ஏற்ப புதுப்பிக்கப்படல் வேண்டுமோ அவ்விதமே அனைத்தும் புதுப்பிக்கப்பட வேண்டும். அணுக்கள் ஒன்றே அனைத்திற்கும் மூல காரணம். வெட்ட வெளியிலிருந்து வெளிப்படும் காந்த ஆற்றலானது பாதரச அணுவாக உருமாறுகின்றது.
பின்னர் மெல்ல மெல்ல இயக்கத்தினை ஏற்று வெள்ளியாக உருமாறுகின்றது. இயக்கம் வலுவடைந்தால் தங்கமாக உருமாறுகின்றது. ஓர் மானுட தேகம் ஏற்கும் ஆன்ம அணுவோ தாமிரமாகவும் உருமாறுகின்றது. ஓர் மானுட ஆன்ம அணு என்பது விடுதலை அடைய வேண்டும் எனில் தீவிரமாய் இயங்கிடல் வேண்டும். அதன் பொருட்டே தன்னை 4 பிரிவாக ரசவாதம் புரிந்து கொள்ளும். ஒரு பிரிவு ஆன்மத்துகள்களை பாதரசமாகவே நிலைநிறுத்திடும். ஒரு பிரிவு அணுக்களை மெல்ல உருக்கி வெள்ளியாக உருமாற்றும். ஒரு பிரிவு அணுக்களை மேலும் உருக்கி தங்கமாகவும், ஒரு பிரிவை பூரணமாக உருக்கி தாமிரமாகவும் உருமாற்றும். பின்னரே மானுட தேகம் ஏற்று இயங்கிடவும் இயலும். பல தருணங்களில் ஒரு மானுட ஆன்மா என்பது தனது பல கோடி பாதரச துகள்களை மாற்றி அமைத்து கொண்டே இருக்கும். ரசவாதம் என்பது சிரசினில் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். தாமிர அணுக்கள் தங்க அணுக்களாகும், தங்கம் வெள்ளியாகும், வெள்ளியோ பாதரசம் ஆகும், பாதரசமோ மீண்டும் தாமிர அணுக்களாகவும் உருமாறும். எனில் அணுக்களின் தன்மை என்பது மாற்றம் அடைந்து கொண்டே இருக்கும். இறுதியில் அனைத்தும் பாதரச அணுக்களாய் உருக்கொண்டு விடுதலை பெற்று விண்ணேறிடும். ஸ்ரீ தனலக்ஷ்மி தேவியாகிய யாம் தங்க அணுக்களாய் ஒளிர்ந்து கொண்டிருந்தோம். இத்தருணத்தில் பூரணமாய் ஒடுங்குவதினால் பாதரசமாய் ரசவாத நிலையினை அடைகின்றோம். பிந்துவில் கரையக்கூடிய அணுக்கள் யாவும் பாதரச அணுக்களாக மாத்திரமே நிலைக்க இயலும். தனலக்ஷ்மியாகிய யாம் ஆதி லக்ஷ்மியோடு ஒடுங்கி பிந்துவில் கரைவோம். இதன் மூலம் இப்பூமியில் உள்ள பற்பல தங்கம், தாமிரம் மற்றும் வெள்ளி அணுக்கள் யாவும் பாதரசமாய் உருமாறிடும். பாதரச அணுக்களாய் நிலைத்திருக்கும் ஆன்மாவின் ஒரு பிரிவு அணுக்கள் யாவும் உருகி வெள்ளியாகவும் தங்கம் மற்றும் தாமிரமாகவும் உருக்கொண்டுவிடும். இதனையே சிவத்துளிகள் உருகி சிரசினில் கலப்புறும் என்றே உரைக்கப்படுகின்றது. 108 தினங்களாகவும் ஒரு மண்டல காலத்திற்கும் ஆத்ம காயத்ரி நோன்புதனை ஏற்று ஸ்ரீசக்கரங்களை இருத்தி பூஜிக்கும் மானுடர்களின் சிரசினில் உயிரின் ஒடுக்கம் நிகழ்கின்றது, ஆன்மாவின் விரிவாக்கமும் நடைபெறுகின்றது என்றே உரைக்கப்படுவதன் பொருள் உணர வேண்டும். பிந்து புள்ளி என்பது வெட்ட வெளியின் மூல மைய ஆற்றலை தன்னுள் ஒடுக்கியதாகும். எந்த வகை அணுவானது பிந்துவினை தீண்டினாலும் உடன் அவை பாதரசமாகவும் இறுகிய ரசமணியாகவும் ஒளியாகவும் உருமாறிவிடும். மேலும் அவை விண்ணேறிவிடும் என்றுமே உணர வேண்டும். பிந்துவினை தீண்டுகின்ற அணுக்கள் மிகவும் தூய பாதரச அணுவாகவே உருமாறிடும். பின்னர் அவற்றினால் இப்பூமியினில் நிலைத்து செயல்புரிய இயலாது. ஏனெனில் மிகவும் தூய்மையான பாதரசம் என்பது பூமியினில் நிலைக்க இயலாது. எந்த ஒரு தோஷமும் விஷமும் அற்ற ஓர் பாதரசத்தினால் பூமியின் ஈர்ப்பு விசையினை ஏற்க இயலாது. எதிர்வினையே உருவாகும். எனில் வில்லிலிருந்து புறப்படும் அம்பு போன்று பிந்துவினை அடைகின்ற எந்த ஒரு பாதரச அணுவும் விண்ணோக்கியே பாய்ந்து விடும் என்றறிக. எனில் நிகழ்வது யாது? விடுபட்டு விண்ணேறிய உங்களது ஆன்மத் துகள் எனும் தூய பாதரசமானது அகத்திய மகரிஷிகளினாலும் கால பைரவரினாலும் மீண்டும் ஈர்க்கப்பட்டு தங்கமாகவும் தாமிரமாகவும் உருக்கப்பட்டு ரசவாதம் புரியப்படுகின்றது. சிரசினிலே உயிர் அணுவாக நிலைத்து இயங்கிக் கொண்டிருந்த 51 சக்தி பீட அணுக்களும் தாமிரம் மற்றும் தங்க நிலைகளிலிருந்து பாதரசமாக உருமாறி பிந்துவினை அடைகின்றது. இதற்கு உரித்தான மூலக்கூறுகளை ஏற்று ரசவாதம் புரிவதே அகத்தியரின் பணியாகின்றது. எனில் தனலக்ஷ்மியாகிய யாம் தங்க கனிம அணுவிலிருந்து உருமாற்றப்பட்டு பாதரசமாகிடுவோம். சிவத்துளிகளான எமது ஆன்ம ஆற்றல்களின் பாதரச அணுக்கள் யாவும் உருகி உங்களது சிரசினில் உயிராற்றலாக உருமாறிடும். உங்களது சிரசினில் கலப்புறும் யாம் மிகவும் உன்னத அருட்செல்வத்தினை பெருக்கிடுவோம். அருட்செல்வமே பின்னர் பொருட்செல்வமாகவும் மலர்ந்திடும். உணர்வுகளினால் ஏற்றால் மாத்திரமே நிகழ்வுகளின் தீவிரம் உணரப்படும். தனலக்ஷ்மியாகிய யாம் ஒடுங்குகின்றோம் எனில் பற்பல தங்க அணுக்கள் பாதரசமாக உருக்கொள்கின்றது என்றும் பல பாதரச அணுக்கள் தங்கமாய் உருகி உள்மூளையில் பரவி இயங்க முற்படும் என்றுமே உணர்ந்திடுங்கள். மாபெரும் சத்தியங்களை உணர்ந்திட அதிசூட்சம உணர்வு நிலையினை பெற்றிருக்க வேண்டும். உணர்ந்திட உணர்ந்திட உன்னதங்கள் பெருகிடும். ஸ்ரீ தனலக்ஷ்மியின் அன்பு நிறைந்த ஆசிகள்.